அவளை கொடுமை எல்லாம் படுத்தலையா? அவ பொய் சொல்லிட்டு இருக்கா. அவளை நான் என் கையில வச்சு தாங்கி இருக்கேயா.
ஏய், ஆனா மனசாட்சி எல்லாம் புழுகுறீங்களடா.
பணக்கார பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க பாக்குறாங்க ஐயா.
நான் பாட்டுக்கு என் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தேன். கிரிக்கெட் வந்து என் வாழ்க்கையை ஒரு சுனாமி மாதிரி அடிச்சிட்டு போயிருச்சே.
இல்லன்னு மனோஜ் கிட்ட சொன்னேன். ஆனா இவர்தான் என்ன சொல்ல விடவே இல்ல.
அவர்கிட்ட நீ தெளிவா சொல்லிருக்கலாம்ல. ஏங்க என்னங்க ட்ரை ஃப்ரூட் கேட்டிருக்கா, நீங்க வெறும் கிரேப்ஸ்.
மாத்திட்டு வரேன்.
பணக்கார பொண்ணுன்னு சொல்ல சொன்னதே இவர்தாங்க ஐயா.
ஐயா, நான் அப்படிலாம் சொல்லவே இல்லைங்க.
என்னாச்சு சோகமா? என்னங்க அது நியாயமா அப்படி பண்ணலாமாங்க?
யார் யார்?
Your honour, பொய்ய கூட உண்மை மாதிரி இந்த பொண்ணு இவ்ளோ திறமையா சொல்றாங்க.
அவன் அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்ல.
நாளைக்கு வந்து வாங்குறாரா?
ஃப்ராட்கார பையங்க அவன். அவனை பார்த்தாலே தெரியலையா?
அந்த கல்யாணின்னு உங்ககிட்ட சொல்லிருக்கனா இல்லையா?
ஆமா சொல்லிருக்க.
மூளை வச்சிருக்கியா இல்ல மூளை டிக்கில வச்சிருக்கியா?
வச்சிருக்கேங்க.
அறிவு இருக்கிற மாதிரி பேசு. வா.
என்ன கிருஷ்ணா அவுட்டா?
இந்த நாயை தான் மாப்பிள்ள நான் பார்த்தேன். நீ வேணா போ.
இவரே ஒத்துக்கிட்டாரு பாருங்க ஐயா.
இல்லைங்கய்யா, இவ மேல வந்து பேய் வந்து ஆவி.
அச்சோ, உளர ஆரம்பிச்சுட்டேனே. நாய் காட்டி கொடுக்காட்டாலும் என் வாய் காட்டி கொடுத்துட்டு போட்டுருச்சே.
என் பையன் கிறிஷ் உங்களை டேடின்னு கூப்பிடலான்னு நீங்க தானே சொன்னீங்க.
ஒரு நாள் பீத்தியெல்லாம் சொல்லி விட்டேன். அன்னையில இருந்து இது வரைக்கும் நம்ம தளர்த்துனா கூட இவங்க தளர மாட்டாங்கிறாங்க.
ஆமா சொன்ன.
என்ன பண்ணாலுமே ப்ரோ, இங்க பாருங்க ப்ரோ, என்ன நடந்தாலுமே நம்ம தான் தப்பு பண்ணோம் அப்படின்னு உடனே திருத்திடுறாங்க.
அது வந்து நீ
நான் சொல்லிருக்கனா இல்லையா?
எனக்கு எரிச்சல் வருது இவனை. நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன்.
அப்புறம்
பெத்த அப்பன் மன ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
மா
போட மாட்டேங்கிறான். நான் போறேன்டா, இந்த ஊரை விட்டே போறேன்டா. டேய்.